Vijay கையால் விருது. அதிரடியாக தயாராகும் மாணவர்கள் பட்டியல். இந்த தடவை இது மிஸ் ஆகவே கூடாது. பத்து மற்றும் பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வுகளில் சிறந்த மதிப்பெண் பெற்ற மாணவர்களுக்கு தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் பரிசுகளை வழங்க இருக்கிறார். கடந்த ஆண்டு நடைபெற்ற இந்த விருது வழங்கும் நிகழ்ச்சிகளில் பல குழப்பங்கள் அரங்கேறிய நிலையில் இந்த முறை அப்படி எதுவும் நடக்காது என்று விஜய் தனது கட்சி நிர்வாகிகளுக்கு ஸ்ட்ரிக்டாக உத்தரவு போட்டுள்ளார். தமிழக வெற்றிக் கழகம் என்ற பெயரில் அரசியல் கட்சியை தொடங்கியுள்ள விஜய் தனது ஒவ்வொரு அடியையும் நிதானமாகவும் அதே சமயத்தில் அதிரடியாகவும் எடுத்து வைத்திருக்கிறார். அரசியல் கட்சி தொடங்குவதற்கு முன்பாகவே ஒரு அரசியல் கட்சிக்கு தேவையான அனைத்து உட்கட்டமைப்புகளையும் கச்சிதமாக செய்து முடித்திருந்தார் விஜய். அதனால்தான் கட்சி தொடங்கி சில மாதங்களுக்குள்ளேயே பெரிய பெரிய கட்சிகளில் இருப்பதைப் போலவே மகளிர் அணி, இளைஞர் அணி, வழக்கறிஞர்கள் அணி, மாணவர் அணி என பல்வேறு அணிகளும் அதற்கான பொறுப்புகளும் தமிழக வெற்றிக் கழகத்தில் இருக்கின்றனர். இது தவிர தனது கட்சியின் உறுப்பினர் சேர்க்கையை டிஜிட்டல் செயலியின் மூலமாக விஜய் தொடங்கியுள்ள நிலையில் சுமார் ஒன்றரை கோடிக்கும் மேற்பட்டவர்கள் தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைந்துள்ளனர். உறுப்பினர் சேர்க்கை தொடங்கிய இரண்டு மாதங்களுக்குள்ளாக இத்தனை கோடி பேர் விஜய் கட்சியில் இணைந்திருப்பது திமுக, அதிமுக போன்ற பெரிய கட்சிகளுக்கே கிலியை ஏற்படுத்தியுள்ளது. அதேபோல வரும் இரண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு நடைபெறும் சட்டமன்ற தேர்தலில் போட்டியிடப் போவதாக தொடங்கியுள்ள விஜய் அதற்கான வேலைகளிலும் ஈடுபட்டு வருகிறார். அந்த வகையில் இளம் தலைமுறையினரையும் முதல் தலைமுறை வாக்காளர்களை கவர திட்டமிட்டுள்ள விஜய் கடந்த ஆண்டே மாணவர்களை குறிவைத்து காய் நகர்த்தினார். இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளிலும் நல்ல மதிப்பெண் பெற்ற மாணவர்களுக்கு பிரமாண்ட மேடையில் பரிசு வழங்கி கௌரவித்தார். இதில் பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்தலில் அறுநூறுக்கு அறுநூறு மதிப்பெண் எடுத்த மாணவிக்கு வைர நெக்லஸ் அணிவித்தார் விஜய். இந்த நிலையில் நடப்பாண்டுக்கான பத்து மற்றும் பனிரெண்டாம் வகுப்புகளுக்கான பொதுத் தேர்வு நடந்து முடிந்த நிலையில் அதில் சிறப்பான மதிப்பெண்கள் பெற்ற மாணவர்களுக்கு பரிசுகளை வழங்கி கௌரவிக்க உள்ளார் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய். இதற்காக தொகுதி வாரியாக முதல் மூன்று இடங்களை பிடித்த மாணவ மாணவிகளை கணக்கெடுக்கும் பணியில் தமிழக வெற்றிக் கழகம் நிர்வாகிகள் ஈடுபட்டுள்ளனர். விஜயின் பிறந்தநாளான ஜூன் இருபத்தி இரண்டாம் தேதிக்கு முன்பு இந்த நிகழ்ச்சியை நடத்தி முடிக்க ஏற்பாடுகள் நடைபெற்று வருகின்றன. இது ஒருபுறம் இருக்க, கடந்த ஆண்டு தொகுதி வாரியாக முதல் மூன்று இடங்களை பிடித்த பல மாணவ மாணவிகளை விஜய் மக்கள் இயக்கத்தினர் மிஸ் செய்துவிட்டனர். இதனை அந்த மாணவர்கள் சமூக வலைதளங்களில் கவலையுடன் தெரிவித்தனர். இந்த நிலையில் நடப்பாண்டு எப்படி அந்த மாணவ மாணவிகளும் மிஸ் ஆகிவிடக் கூடாது என கட்சி நிர்வாகிகளுக்கு விஜய் உத்தரவிட்டுள்ளார்.